தமிழக முதல்வர் நீலகிரி போன இடத்துல தொடர்ச்சியாக 2026 31 36 2036 வரைக்கும் திமுக ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிற மாதிரி ஆணித்தரமா பேசியிருக்காரு.
நீலகிரியில
பேரனுக்கும் வழிவகுக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கின்றார். தமிழக மக்கள் அதற்கான முடிவு எடுப்பார்கள்.
5 நாள் பயணம் மிக சிறப்பாக இருந்துச்சு, எழுச்சியாக இருந்தது. அதே நேரத்தில் மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அதனால் மக்கள் வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு எந்த அளவுக்கு ஆதரவு தராங்கங்கிறது நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் மட்டும் இல்லை, இங்கே சுற்றுலா பயணிகளாக வந்தக்கூடிய மக்களும் அந்த எழுச்சியை அந்த ஆதரவை வெளிப்படுத்தினப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
மலர் கண்காட்சி எப்படி இருந்துச்சு சார் இந்த வருஷம்? ஏன்னா இரண்டாவது முறையாக நீங்கள் வந்து ஓப்பன் தொடங்கி வச்சிருக்கீங்க. நீண்ட நேரம் வந்து அந்த மலர் கண்காட்சியை ரொம்ப ரசித்து பார்த்தீங்க. அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு சார்? எப்படி இருக்கு
இப்போ நீண்ட நேரம் பார்த்தேங்கிறதுனால சிறப்பாக இருந்ததுன்னு அர்த்தம். சிறப்பாக இருந்ததுன்னு அர்த்தம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. எதிர்பார்த்தோட நல்லா இருந்துச்சு.
சார்? இப்போ
சார், குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தில் கேள்வி கேட்டிருக்காரு.
அந்த விளக்கம் கேட்டிருக்காங்களே, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதுக்கு தான் நம்ம
நேற்றே நீங்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கீங்க.
நேற்றை விட்டு வெளியிட்டாச்சா மற்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர், மற்ற மாநிலத்தினுடைய தலைவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அந்த அடிப்படையில் உரிய நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
மத்திய அரசு வந்து இந்த இதில் ஒரு சர்வாதிகாரத்தை கடைபிடிக்கிறாங்களா சார்?
இப்போ இல்லை, தொடர்ந்து அவங்க தான் அதான் கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க, தொடர்ந்து தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சார், ப சிதம்பரம் இந்தியா கூட்டணி வீக்கா இருக்குன்னு சொல்லி ப சிதம்பரம்.
என்னங்க, அது அவருடைய கருத்து. ரைட். 2026 மட்டும் இல்லை, 2031, அதுக்கப்புறம் வர 36 எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான், திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நிலைச்சு நிற்கும்.
சார், நீலகிரி மாவட்டத்தில் இருக்க விளையாட்டு மைதானங்களெல்லாம் மேம்படுத்தணுன்ற கோரிக்கை இருக்குது. குறிப்பாக வந்து நீலகிரி மாவட்டத்தில் ஹாக்கி விளையாடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க சார். இப்போ குன்னூர்லலாம் இருக்க ஹாக்கி கிரவுண்டெல்லாம் வந்து முறையாக நிறைய கோரிக்கை வச்சுருக்காங்க மேம்படுத்தி தரணும்னு சொல்லி.
ஏற்கனவே விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்தப்போ அந்த கோரிக்கைலாம் வச்சுருக்கிறாங்க. அது பரிசீலனையில் இருக்குது. அதெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும்.
நன்றி சார். நன்றி சார்.
தமிழக முதல்வர் நீலகிரி போன இடத்துல தொடர்ச்சியாக 2026 31 36 2036 வரைக்கும் திமுக ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிற மாதிரி ஆணித்தரமா பேசியிருக்காரு.
நீலகிரியில
பேரனுக்கும் வழிவகுக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கின்றார். தமிழக மக்கள் அதற்கான முடிவு எடுப்பார்கள்.
5 நாள் பயணம் மிக சிறப்பாக இருந்துச்சு, எழுச்சியாக இருந்தது. அதே நேரத்தில் மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அதனால் மக்கள் வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு எந்த அளவுக்கு ஆதரவு தராங்கங்கிறது நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் மட்டும் இல்லை, இங்கே சுற்றுலா பயணிகளாக வந்தக்கூடிய மக்களும் அந்த எழுச்சியை அந்த ஆதரவை வெளிப்படுத்தினப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
மலர் கண்காட்சி எப்படி இருந்துச்சு சார் இந்த வருஷம்? ஏன்னா இரண்டாவது முறையாக நீங்கள் வந்து ஓப்பன் தொடங்கி வச்சிருக்கீங்க. நீண்ட நேரம் வந்து அந்த மலர் கண்காட்சியை ரொம்ப ரசித்து பார்த்தீங்க. அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு சார்? எப்படி இருக்கு
இப்போ நீண்ட நேரம் பார்த்தேங்கிறதுனால சிறப்பாக இருந்ததுன்னு அர்த்தம். சிறப்பாக இருந்ததுன்னு அர்த்தம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. எதிர்பார்த்தோட நல்லா இருந்துச்சு.
சார்? இப்போ
சார், குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தில் கேள்வி கேட்டிருக்காரு.
அந்த விளக்கம் கேட்டிருக்காங்களே, அதை நம்ம எப்படி பார்க்குறீங்க சார்?
அதுக்கு தான் நம்ம
நேற்றே நீங்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கீங்க.
நேற்றை விட்டு வெளியிட்டாச்சா மற்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர், மற்ற மாநிலத்தினுடைய தலைவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அந்த அடிப்படையில் உரிய நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
மத்திய அரசு வந்து இந்த இதில் ஒரு சர்வாதிகாரத்தை கடைபிடிக்கிறாங்களா சார்?
இப்போ இல்லை, தொடர்ந்து அவங்க தான் அதான் கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க, தொடர்ந்து தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சார், ப சிதம்பரம் இந்தியா கூட்டணி வீக்கா இருக்குன்னு சொல்லி ப சிதம்பரம்.
என்னங்க, அது அவருடைய கருத்து. ரைட்.
சார், 2026 எலெக்ஷன் எப்படி இருக்கும்?
2026 மட்டும் இல்லை, 2031, அதுக்கப்புறம் வர 36 எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான், திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நிலைச்சு நிற்கும்.
சார், நீலகிரி மாவட்டத்தில் இருக்க விளையாட்டு மைதானங்களெல்லாம் மேம்படுத்தணுன்ற கோரிக்கை இருக்குது. குறிப்பாக வந்து நீலகிரி மாவட்டத்தில் ஹாக்கி விளையாடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க சார். இப்போ குன்னூர்லலாம் இருக்க ஹாக்கி கிரவுண்டெல்லாம் வந்து முறையாக நிறைய கோரிக்கை வச்சுருக்காங்க மேம்படுத்தி தரணும்னு சொல்லி.
ஏற்கனவே விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்தப்போ அந்த கோரிக்கைலாம் வச்சுருக்கிறாங்க. அது பரிசீலனையில் இருக்குது. அதெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும்.
நன்றி சார். நன்றி சார்.